ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் இடை பருவத் தேர்வுக்குண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆன்சர் தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். Important 2 mark, 5 mark and 8 mark தான் இந்த வீடியோ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வரலாறுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸாம் சிலபஸ் வரலாறுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6, 7, 8, 9 ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் 10 கேட்காங்க. மேக்ஸிமம் 6, 7, 8, 9 தான் கேட்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் என்ன செஞ்சுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட நிரப்புக. இதை ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் டைம் என்ன செய்யுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸில் எந்த கொஸ்டின்ஸையும் விடாமல் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா படிக்கணும். படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 90 மார்க்ஸ் கட்டாயமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணணும். சரிங்களா? இப்போ சுருக்கமான விடைகளில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, third question, fourth question. இதில் இந்த பாளையக்காரர்களின் கடமைகள் யாவைங்கிற கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாம்பிள் ரிப்பீட் செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் விரிவான விடைகளையும் மூன்றாவது விரிவான விடைகளையும் உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக அந்த கொஸ்டினை படிச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த ரெண்டுல இருந்து ஒரு கொஸ்டின் எக்ஸாமுக்கு கட்டாயமாக வரும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெண்டு கொஸ்டின் படிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அலகு 7, அதில் உங்களுக்கு 2 மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 கொஸ்டின் உங்களுக்கு repeated question, fifth question also important question தான். சரிங்களா? தென் உங்களுக்கு விரிவான விடையில பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு முதலாவது விரிவான விடையில ரிப்பீட்டட் கொஸ்டின் 1857ஆம் ஆண்டு இந்த புரட்சி கேள்வி இருக்கா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு கொஸ்டின் சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு பாடம் 8 பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் அப்படின்னா சுருக்கமான விடையில இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அடுத்ததா fourth question, fifth question, sixth question, seventh question. முடிஞ்ச அந்த செகண்ட் கொஸ்டின் சேர்த்து படிச்சுக்கோங்க. நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். விரிவான விடையில பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு விரிவான விடையில முக்கியம். இந்த ரெண்டுலையும் எது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்பிள் அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த முதலாவது கொஸ்டின் கட்டாயமாக என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா படிச்சிருக்கணும். அடுத்ததா அலகு 9 சுருக்கமான விடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின். அடுத்ததா விரிவான விடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா விரிவான விடையில 3 விரிவான விடையில இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் ஒன்னும் தேர்ட் ஒன்று எக்ஸாம்ல உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. இது வரலாற்று பாடத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் இடை பருவத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்ததா புவியியல் பார்த்தீங்க அப்படின்னா புவியியல நமக்கு 2 பாடம், 6வது பாடம் 7வது பாடம். ஃபர்ஸ்ட் 6வது பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போகலாம்.
அலகு 6ல் உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன்வேர்ட்ஸை வழக்கம் போல் என்ன செய்யுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கமான விடைகளில் first question, second question, third question, fourth question உங்களுக்கு important question. Then seventh question important question. வேறுபடுத்துவதை பொறுத்தளவுக்கு இந்த ஒரே ஒரு வேறுபடுத்தாக தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு வேறுபடுத்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? காரணம் கூறுக, ரெண்டு காரணம் கூறுக இருக்குது, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஸோ ரெண்டையும் தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு பத்தியில் விடையளிக்கல பிக் கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த மூணில் எது எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்டும் தேர்டும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து என்ன செய்யுங்க அப்படின்னா படிங்க. அடுத்ததாக அலகு 7 இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு எந்த பாடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக மட்டுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தமிழ் மீடியம் மாணவர்களுக்கும் நம்ம சேனல் என்ன செய்யுங்க அப்படின்னா தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக அலகு 7 பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வழக்கம் போல தான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன்வேர்ட்ஸ் என்ன செய்யுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. சுருக்கமான விடையில பொறுத்தளவுக்கு 5 இருக்குது. இந்த 5 இதில் ஃபஸ்ட்டு 3 சுருக்கமான விடைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? வேறுபடுத்துக, காரணம் கூறுக கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக என்ன செஞ்சாகணும் அப்படின்னா படிச்சு தான் ஆகணும். ஸோ அதை ஃபுல்லாக படிச்சிருங்க. விரிவான விடையிலையை பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் 4 விரிவான விடைகள் இருக்குது. இந்த 4 விரிவான விடைகளில் ஃபஸ்ட்டு ஒன்றும் ஃபோர்த்து ஒன்றும் உங்களுக்கு ரிப்பீட்டடாக என்ன செய்றாங்க அப்படின்னா கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் தரவு பண்ணிக்கோங்க. இந்த 2 கொஸ்டின் படித்தோம் அப்படின்னா இந்த 2 கொஸ்டின்லேருந்து ஒரு கொஸ்டின் எக்ஸாமுக்கு கட்டாயம் வரும். ஸோ கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸை படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா குடிமையியலில் உங்களுக்கு 4வதும் 5வதும். ஸோ ஃபஸ்ட்டு 4வது பாடத்துக்கு முன்னாடி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போகலாம். வழக்கம் போல் சொல்கிறதான் புக் பேக்கில் கூடிய 1 வருஷம் தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? சுருக்கமான விடையளியில் first question, second question, fourth question, fifth question. அதில் இந்த ஃபஸ்ட்டு, செகண்டு, இந்த ஃபிஃப்த்துலாம் உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ கட்டாயமாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 2 விரிவான விடைகள் இருக்குது. இந்த 2 விரிவான விடைகளை படிச்சிங்க அப்படின்னா இந்த 2லேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். அதுலேயும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸே என்ன செஞ்சுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக அலகு 5. வீடியோ பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அந்த எக்ஸாம் டயத்தில் நம்ம கொஸ்டின் பேப்பர் நினச்சோம் அப்படின்னா அப்லோட் பண்ணுவோம். அது எல்லாத்துக்குமே நீங்கள் போகக்கூடிய லைஃப் தான் நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ கட்டாயமாக வீடியோ பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்ததாக அஞ்சாவது பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கமான விடையில் first question, second question, fourth question, இதில் சிக்ஸ்த்து கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், அடுத்ததாக செவன்த் கொஸ்டின். சரிங்களா? அடுத்ததாக விரிவான விடையில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ரெண்டையுமே படிங்க. அதில் ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியம். சரிங்களா?
அடுத்ததாக பொருளியல் பார்த்தீங்க அப்படின்னா பொருளியலில் அலகு 4 மற்றும் அலகு 5 ரொம்ப முக்கியம். இதில் ஃபஸ்ட்டு அலகு 4 இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் உங்களுக்கு சொல்கிறதான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை என்ன செஞ்சுருங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்ததாக உங்களுக்கு 2 மார்க் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் உங்களுக்கு repeated question. First, second, third, fourth, fifth இதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்னா செகண்ட் கொஸ்டினும் ஃபோர்த்து கொஸ்டினும் ஃபிஃப்த்து கொஸ்டினும் உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். சரிங்களா? பிக் கொஸ்டினை பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் உண்டான 3 பிக் கொஸ்டின் படிச்சீங்க அப்படின்னா பப்ளிக்கில் கட்டாயமாக ஒரு பிக் கொஸ்டின் 100% வரும். சரிங்களா? அதனால் இப்போவே இந்த 3 பிக் கொஸ்டின் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தரவு பண்ணிடுங்க. தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மிட்டம் டெஸ்ட்டில் வரக்கூடிய பிக் கொஸ்டினும் அட்டன் பண்ணிடலாம். பப்ளிக்கில் ஒரு பிக் கொஸ்டின் இந்த 3 படிச்சோம்னா அந்த 3 பிக் கொஸ்டின் ஒரு பிக் கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும். ஸோ கட்டாயமாக அந்த 3 பிக் கொஸ்டின் நீங்கள் படிக்கணும். அடுத்ததாக அலகு 5க்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் 2 மார்க் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா fourth question, sixth question, seventh question. விரிவான விடையில பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு தேர்டு உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ படிச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். பயனுள்ள வகையில் இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வருமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.